இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அழகான மனைவி அமையும் அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க. அதாவது மகாலட்சுமி மாதிரி எனக்கு மனைவி அமைந்தால் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் திருமணம் ஆகாத இளைஞர்கள்லாம், வரன் தேடுபவர்களுக்கெல்லாம் நம்ம ஜாதக கட்டத்துல இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் ஏங்குவீங்க. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவுங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுலயும் குறிப்பாக வந்து இந்த களத்திர ஸ்தானம் என்று சொல்லுவாங்க, குடும்பஸ்தானம் என்று சொல்லுவாங்க. இந்த ஸ்தானங்களில் வந்து சுப கிரகங்களுடைய பார்வைகள், அதாவது குருவோட பார்வை இருக்க வேண்டும், களத்திர ஸ்தானத்தை வந்து குரு பார்வை பார்க்கணும். இது மாதிரியான இருந்தா கூட அந்த இடத்துல வந்து கிரகங்கள் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னும் போது எந்த கிரகம் அழகுக்கு அதிபதி, களத்திர காரகன் என்றாலே சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அதுதாங்க சுக்கிரன். சுக்கிரன் வந்து களத்திர ஸ்தானத்துல அழகாக அமைந்திருந்து அந்த இடத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு அழகான மனைவி அமையுங்க. அது மட்டுமா, அவங்களுடைய அதுவும் நல்ல ஒரு கோடீஸ்வர மனைவி சொல்லுவாங்க இல்லையா, அது நல்ல ஒரு லட்சணமாகவும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு செல்வந்தரான ஒரு பெண்ணாகவும் அமைவதற்கும் இந்த மாதிரியான கிரக அமைப்பு மிக அவசியம். அது மட்டுமின்றி உங்களுடைய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்திலையும் இந்த கிரகங்கள்லாம் வந்து இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது வெறும் சுக்கிரன் குருவை மட்டும் நம்ம வச்சு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்க ஜாதக கட்டத்துல வந்து லக்னங்கள் மாறும், அதே மாதிரி குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் மாறும். அப்ப அங்க வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் இருக்கும் இல்லையா? நிறைய பேர் வந்து செவ்வாய்னா கெட்ட கிரகம்னுவாங்க, சனி பகவான கெட்ட கிரகம்னுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, செவ்வாய், சனி, சூரியன், இவங்களாம் வந்து பாப கிரகங்கள் அப்படின்ற மாதிரி இயற்கை பாவிகள் என்று சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில ஜாதகத்திற்கு அவங்க தான் யோகாதிபதியாகவும் அமைவாங்க. அந்த இடத்துல இருக்கும் பொழுது நிச்சயமாக அழகான மனைவி அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்க யோகாதிபதி இல்லையா, அதனால நிச்சயமாக அமையும். அது மட்டுமா, அந்த இடத்த குரு பகவான் பார்த்தாலும் கேட்கவே வேணாங்க, ரொம்ப அழகாகவே அமைவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை வந்து உதாரணமா மகர லக்னங்க, அவங்களுக்கு வந்து களத்திர ஸ்தானத்துல சந்திர பகவான் இருந்தாங்க, ஆட்சி பெற்றிருந்துச்சு. நிச்சயமா சொன்னது ரொம்ப அழகாக இருக்கு. சொல்லுவாங்களே வதனம் மாதிரி. வதனம் என்றால் என்ன அப்படின்னு அது நிலாவை குறிக்கக்கூடியது, நிலா மாதிரியான முகம். நிலா எதை குறிக்கக்கூடியதுன்னா சந்திரன் ஒரு கிரகத்தை குறிக்கிறது. ஸோ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாக பெற்றிருந்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவங்களும் ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது களத்திர ஸ்தானத்துல எல்லாம் சம்பந்தப்பட்டிருந்துச்சுன்னா ஒரு சந்திரன் எதை குறிக்கிறது அப்படின் போது தாய் உடைய அன்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் வேற. ஸோ தாய் மாதிரி நம்மளை வந்து மனைவி இருந்தா இன்னும் சூப்பர் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மனைவியே அழகாக தாய் மாதிரி நம்மளை பராமரிக்கக்கூடிய ஒரு விஷயமும் இந்த சந்திர பகவானுக்கு இருக்குங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதற்கும் வந்து இவ்வாறான அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இந்த அதாவது அழகான மனைவி அமைவதற்கும் அன்பான மனைவி அமைவதற்கெல்லாம் உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் நான் சொன்ன கிரகங்கள் இருக்குல்ல, சுக்கிர பகவான்லாம் ஒரு அட்ராக்ஷன்ஸான கிரகங்கள் என்று சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு அழகான மனைவி, அன்பான மனைவி, செல்வமும் கூடிய மனைவியாகவும் அமைவதற்கு நான் சொன்ன கிரக அமைப்புகள்லாம் இருக்கணும். ப்ளஸ் வந்து அந்த கிரகங்களை வந்து திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 இந்த ஸ்தானங்களில் அழகாக அதை ஆட்சி பெற்று பகை பெறாமல் மறையாமல் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் விரும்பிய அழகான மனைவி அமையுங்க. வாழ்த்துக்கள்.